ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம டே சிக்ஸோட weightloss breakfastrecepie தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்கிறதுக்கு மேக்ஸிமம் பத்து நிமிஷம் தாங்க ஆகும். ஆனால் ரொம்பவே டேஸ்டியானது, ரொம்பவே ஹெல்த்தியானது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்கிறதுக்கு நான் முதல்ல ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. வெயிட் லாஸில் முக்கியமானது ப்ரோட்டீன் எடுத்துக்க வேண்டியது. டெய்லியுமே நீங்கள் ஒன்றுலேருந்து ரெண்டு முட்டை வரையும் தாராளமாக சேர்க்கலாம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேங்க. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா முட்டையை பீட் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்கள் பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு முட்டையை நல்லா அடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கல்ல இதை ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போது நம்ம அடித்து வச்சுருக்கிற முட்டையை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக் பேன் மாதிரி இருந்தால் நீங்கள் கைப்பிடியை வச்சு நல்லா எல்லா பக்கமும் போகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் வீட் பிரெட் எடுத்திருக்கேங்க. இதில் ரெண்டே ரெண்டு ஸ்லைஸ் மட்டும் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போதும். ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு இந்த ரெண்டு பிரெட் மட்டுமே போதுமானதுங்க. நம்ம ரெண்டு ப்ரெட்டு ரெண்டு முட்டை, இதுதாங்க என்னையோட பிரேக்ஃபாஸ்ட்டு. முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். கண்டிப்பாக வயிறுமே நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போ இந்த ப்ரெட்டு மேலே நான் வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த சட்னி வேணாலும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த முட்டையை திருப்பி போட போகிறோம். எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத பூரா நம்ம ப்ரெட்டு மேலே இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இந்த பக்கமாக திருப்பி விட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கிறதுனால இதில் பட்டர் சேர்க்கலைங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் லைட்டாக பட்டர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் வீட் ப்ரெட்டில் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. இவ்வளோதாங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது மட்டுமே போதுமானது. இது பத்தலை அப்படின்னா நீங்கள் எப்பயும் போல் நம்மளோட ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டுவை ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே நான் இன்னும் கொஞ்சம் சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம டே சிக்ஸோட weightloss breakfastrecepie சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு முன்னாடி ஏழு நாளைக்குரிய டின்னர் ரெசிபிஸ் போட்டிருக்கேங்க. அந்த வீடியோலாம் பார்க்காதவங்களுக்கு அதோட பிளேலிஸ்ட்டை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.